அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தனதாரையும் தரமான பரிகாரங்களும். அப்போ தனம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். நட்சத்திரத்தில் நம்ம ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கிறதன் மூலமாக அதற்கான உணவுப் பொருட்களை பயன்படுத்துறது மூலமாக பொருளாதார ரீதியாக எப்படி வெற்றி பெறுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா அடிக்கடி உங்கள் உணவில் நெல்லிக்காய் சாப்பிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் வந்து நெல்லிக்காயை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம், ஊறுகாயாக சாப்பிட்லாம். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வாரம் ஒரு முறையாவது இதை இன்டேக்காக உள்ள நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக வெற்றியை கொடுக்கும். அடுத்து பரணி நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கான உணவுப் பொருளான பேரிச்சம்பழத்தை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது, பேரிச்சம்பழ சிரப்பு சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஆட் பண்ணிக்கிட்டால் அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக வெற்றிகள் உண்டு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துக்கான உள்ள உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்கோவா. இந்த பால்கோவா நீங்கள் அடிக்கடி உணவில் சாப்பிட்றது, உணவாக சாப்பிட்றது, இல்லை கோவில்களுக்கு எடுத்துகிட்டு போய் பிரசாதமாக படைச்சிட்டு அதை சாப்பிட்றது, இது வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியான வெற்றியை கொடுக்கும். அதே போல் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மிருகசிரிஷ நட்சத்திரம். மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்கு உள்ள உணவுப் பொருட்கள் தேங்காய் சார்ந்த உணவுகள், அதாவது தேங்காய் மிட்டாயாக இருக்கலாம், உங்களுக்கு தேங்காய் சட்னியாக இருக்கலாம், தேங்காயை இளநீராக இருக்கலாம். இது ஏதாவது ஒரு வகையான உணவுகளை நீங்கள் அடிக்கடி உணவாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரைக்கான உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். அப்போ நீங்கள் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்றது உங்களுக்கு வெற்றியும் யோகத்தையும் கொடுக்கும். அடுத்தது திருவாதிரைக்கு ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசத்துக்கு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் அடிக்கடி கரும்பு ஜூஸ் சாப்பிட்றது மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். வாய்ப்பு கிடைக்கும்போது கரும்பு நீங்கள் வந்து இப்போ வந்து தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பாகவே சாப்பிட்லாம். கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸாக சாப்பிட்லாம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அப்போ பூச நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ஆப்பிள் அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ ஏற்படுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரர்கள் தனக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஆயில நட்சத்திரத்தை இயக்கணும்னா முருங்கைப்பூ, அதாவது முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, முருங்கைப்பூ, முருங்கைக்காய், அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அல்வா சாப்பிட்றதும் மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். ஆயில நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தை நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணலான்னா அடிக்கடி உணவில் தயிர் சேர்த்துக்கிறது, தயிர் பிடிக்காதவங்க பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் இன்டேக்காக எடுக்கும்போது அவங்க உங்களுக்கு பொருளாதார ரீதியான வெற்றிகளை கொடுக்கும். மகத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூரம். அப்போ பூரத்துக்கான உணவுப் பொருள் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம். அப்போ எலுமிச்சம்பழத்தை ஊறுகாயை போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஜூஸாக சாப்பிட்லாம். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம்.
பூரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். உத்திரத்துக்கான உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம். மாதுளம்பழத்தை நீங்கள் உரித்து பழமாக சாப்பிட்லாம், இல்லை ஜூஸாக சாப்பிட்லாம். இதை மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு பொருளாதார ரீதியான வெற்றிகளை கொடுக்கும். உத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ஹஸ்தம். ஹஸ்தம் அப்படின்னாலே ஆரஞ்சு பழம். அப்போ இந்த ஆரஞ்சு பழத்தை நீங்கள் உணவாக எடுத்துக்கலாம், ஜூஸாக சாப்பிட்லாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்கும் பொழுது அது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். சளி பிடிக்கக்கூடியவங்க ஆரஞ்சை முட்டாயாக கூட சாப்பிடலாம். ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட்றது நல்லது. ஹஸ்தத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சித்திரை. அப்போ சித்திரை நட்சத்திரத்துக்கான உணவுப் பொருள் பப்பாளி பழம். அப்போ உணவு அடிக்கடி நீங்கள் வந்து பப்பாளி பழத்தை நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார ரீதியான வெற்றிகள் உண்டு. சித்திரைக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சுவாதி. அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கான உணவுப் பொருள் பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை. அப்போ உலர் திராட்சைன்னு சொல்லக்கூடிய கருப்பு திராட்சை நீங்கள் உணவை அடிக்கடி பயன்படுத்துறது உங்களுக்கு யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். சுவாதிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் விசாகம். அப்போ விசாகத்துக்கான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கண்டு. அப்போ நீங்கள் வீட்டில் வந்து நெய்வேத்தியமாக கல்கண்டு வச்சு படைச்சு அதை நீங்கள் உணவாக எடுத்துக்கலாம். கல்கண்டு அடிக்கடி சாப்பிட்றது உங்களுக்கு வெற்றி யோகத்தையும் கொடுக்கும். விசாகத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அனுஷம். அனுஷம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா பழம். சப்போட்டா பழத்தை நீங்கள் அடிக்கடி சாப்பிடும்போது உங்களுக்கு பொருளாதார ரீதியான வெற்றியை வழிவகுக்கும். அதே போல் அனுஷத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் கேட்டை. அப்போ கேட்டை நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா செர்ரி பழம் உணவில் சேர்த்துக்கிறது மிகப்பெரிய யோகத்தை வெற்றியும் கொடுக்கும். கேட்டைக்கு ரெண்டாவது நட்சத்திரம் மூலம். அப்போ மூல நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் கொய்யா பழம் அடிக்கடி நீங்கள் உணவில் சாப்பிட்றது, கோவில்களில் கொய்யா பழம் படைச்சிட்டு சாப்பிட்றது, இது மாதிரி யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். மூலத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூராடம். அப்போ பூராடத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் சமையல் காளான உணவில் நீங்கள் சேர்த்துக்கிறது, வெள்ளரிக்காய் அடிக்கடி நீங்கள் சாப்பிட்றது யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அடுத்தது பூராடத்துக்கு ரெண்டாவது உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் அடிக்கடி கொழுக்கட்டை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். பலாப்பழம் சாப்பிட்றது மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே போல் உத்திராடத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அவிட்டம். அப்போ நீங்கள் அவிட்டத்தை ஆக்டிவேட் பண்ணால் தக்காளி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். தக்காளி சாதம் சாப்பிட்லாம், இட்லி சாப்பிட்லாம், இதெல்லாம் யோகத்தை கொடுக்கும். அவிட்டத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் திருவோணம். அப்போ திருவோணத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் கேசரி அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது, இட்லி சாப்பிட்றது, இதெல்லாம் உங்களுக்கு யோகமும் வெற்றியும் கொடுக்கும். அடுத்து அவிட்டத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சதயம். சதயத்துக்கு திராட்சை. அப்போ திராட்சை உணவுகளை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறது, திராட்சை சார்ந்த பொருட்களை நீங்கள் அடிக்கடி சாப்பிடும்போது உங்களுக்கு பொருளாதார ரீதியான வெற்றிகளை கொடுக்கும். அடுத்து சதயத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதி அப்படின்னாலே மாம்பழம், மாங்காய். அப்போ மாம்பழம் மாங்காய் சார்ந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு பொருளாதார ரீதியான வெற்றிகளை கொடுக்கும். பூரட்டாதிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அன்னாசி பழத்தை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது மிகப்பெரிய யோகமும் வெற்றியும் கொடுக்கும். அதே போல் நீங்கள் வந்து அன்னாசி பழம் ஜூஸ் சாப்பிட்லாம். உத்திரட்டாதிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ரேவதி. அப்போ ரேவதி நட்சத்திரத்துக்கான உணவுப் பொருள் இலந்த பழம். இலந்த பழம் நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். ரேவதிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினிலே முந்திரி பருப்பு. அப்போ உணவில் நீங்கள் அடிக்கடி முந்திரி சேர்த்துக்கலாம். அப்போ இந்த 27 நட்சத்திரத்துக்கான உணவுப் பொருட்களை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதிக்கிட்டு உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய உணவு எந்த உணவு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதை நீங்கள் வாரம் ஒரு முறையோ இரு முறையோ நீங்கள் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போதோ இல்லை பொருளாதார சார்ந்த விஷயங்களை நீங்கள் முயற்சி எடுக்கும்போதோ மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறுக. நன்றி, வணக்கம்.